வெற்றி வெற்றி அமோக வெற்றி அப்படின்னு தற்போது அமெரிக்க இந்திய மக்கள் எல்லாருமே அமெரிக்காவுல நம்ம நரேந்திர மோடி அவருக்கு அமெரிக்க கோர்ட்ல கிடைச்ச வெற்றியை தற்போது அங்க இருக்கிற இந்திய மக்கள் எல்லாருமே பயங்கரமா கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க. இப்ப இந்த நேரம் அமெரிக்க மக்கள் எல்லாருமே நம்ம நரேந்திர மோடிக்கு அமெரிக்காவுல கிடைச்ச அந்த வெற்றியை அமெரிக்க மக்கள் எல்லாருமே கொண்டாடுற மாதிரியான சம்பவங்கள் அமெரிக்காவுல தற்போது நடந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபராக இருக்கிற Trump அவர் நம்ம இந்தியாவுக்கு எதிராகவும் அதே போல உலக நாடுகள் எல்லாருக்கும் எதிராகவும் Trump அவர் விதிச்சிருந்த அந்த வரி அது எதுவுமே செல்லாது அப்படின்னு அமெரிக்க கோர்ட்ல இருந்து இன்னைக்கு அடுத்தடுத்துன்னு தீர்ப்புகள் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. சோ அப்படி அமெரிக்காவில என்ன நடந்துச்சு, அமெரிக்க கோர்ட் அவங்களே Trump அவருக்கு எதிராக செயல்பட என்ன காரணம், இது எல்லாத்தையுமே டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது அமெரிக்க அதிபர் Trump America உள்நாட்டுக்கு உள்ளேயே மக்கள் எல்லாருமே அதிகப்படியான பொருட்களை உற்பத்தி செய்யணும், அதுதான் அமெரிக்கா கிடுகிடுன்னு வளர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும் அப்படின்னு நம்ம india, russia, அதே போல சைனா இந்த நாடுகள்ல இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு அதிகப்படியான வரியை விதிச்சிருக்கேன் அப்படின்னு இப்ப சமீபத்துல புதுசா இந்த கதையை அமெரிக்க அதிபர் Trump அவரு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடியே நம்ம இந்தியா மேல வரி விதிக்கிறதுக்கு நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட வாங்குற கச்சா எண்ணெய் தான் அப்படின்னும், அதே போல சைனாவுக்கு வரி விதிக்கிறதுக்கு அவங்களும் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற பொருட்கள், அவங்க கிட்ட செய்யற வணிகம், இப்படி நிறைய காரணங்களை உலக நாடுகள் எல்லார்கிட்டயுமே வரி விதிக்கிறதுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமான காரணத்தை தொடர்ந்து Trump அவர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இதனால அமெரிக்க உள் மக்கள் எல்லாருமே Trump அவர் மேல கடுமையாக கோபப்பட்டு Trump அவரை வெறுக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்க மக்கள். சோ இதன் காரணமா அமெரிக்க எதிர்கட்சியினர்கள் அவங்க ட்ரம்ப்டுக்கு எதிராக அமெரிக்க ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு ஒண்ணு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வழக்குல Trump அமெரிக்க மக்கள் எதிராக அவர் செயல்படுறாரு, Trump அவர் விதிச்சிருக்க இந்த வரி எல்லாத்தையுமே கட்ட போறது இந்திய மக்களோ இல்ல அமெரிக்க மக்களோ ரஷ்யா மக்களோ கிடையாது. அந்த வரி எல்லாத்தையுமே கட்டி உள்நாட்டுக்குள்ள வாங்கிக்கிட்டு போறது அமெரிக்க மக்கள் தான். இதனால நேரடியா பாதிக்கப்படுறது அமெரிக்க மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இதுல இந்தியாவோ இல்ல மற்ற நாடுகளோ யாரும் பாதிக்கப்படல. அதனால Trump அவர் விதிச்சிருக்க இந்த வரி எல்லாத்தையுமே ரத்து பண்ணணும், இந்த வரி எதுவுமே Trump அவர் விதிச்ச வரி எதுவுமே செல்லாது அப்படின்னு கோர்ட் அறிவிக்கணும் அப்படின்னு இந்த வழக்கு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவில தொடரப்பட்டிருக்கு. இப்படி இருக்க இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் இன்னைக்கு அதிரடியான தீர்ப்பு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. சோ இந்த தீர்ப்பு தான் அமெரிக்க அதிபராக Trump அவர் இருந்தாலும் அவரும் கண்டிப்பா தவறு செஞ்சா தண்டனைக்கு உள்ளாகணும் அப்படின்னு இந்த அதிரடியான தீர்ப்பு பாத்தீங்கன்னா தற்போது Trump அவருக்கு எதிராக வந்திருக்கு. அதாவது Trump அவர்கள் அடுத்தடுத்து அவர் விதிச்சிருக்க இந்த வரிக்கான காரணம் என்ன, எதுக்காக இத்தனை நாட்களா கடந்த இருபத்தஞ்சு வருஷமா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இதே நட்பு நாடுகளாக தான் நல்ல சுமூகமான உறவு தான் நடந்துகிட்டு இருக்கு, ஆனா திடீர்னு எதுக்காக நீங்க வரி விதிச்சிருக்கீங்க அப்படின்னு Trump அவர்கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க நீதிபதிகள். சோ இதுக்கு Trump அவர் சொன்ன பதில், ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்க பதில் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குறதோ இல்ல மற்ற நாடுகள் ரஷ்யா கிட்ட வர்த்தகம் செய்யற காரணங்களை Trump அவர் சொல்லல. உள்நாட்டுக்கு உள்ள, அதாவது அமெரிக்க மக்கள் தற்போது உற்பத்தி செய்யற அந்த வேலையை விட்டுட்டு வெளிநாடுகள்ல இருந்து பொருட்களை வாங்குற அதிகப்படியான வேலையில இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அமெரிக்கா உள்நாட்டுக்கு உள்ளேயே நம்மளும் பொருட்களை சொந்தமா அதிகப்படியா உற்பத்தி பண்ணலைன்னா பிற்காலங்கள்ல அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அதற்காக தான் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருளுக்கு நான் வரிய அதிகப்படியா விதிச்சேன். இதன் காரணமா உள்நாட்டிலேயே பொருட்கள் அதிகப்படியாக இங்க அமெரிக்க மக்கள் எல்லாருமே உற்பத்தி பண்ண ஆரம்பிப்பாங்க. இது நிச்சயமா அடுத்தடுத்த நாட்கள்ல அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடையிறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீதிபதிகள் அவங்க கேள்விக்கு Trump இந்த பதில அவரு கொடுத்திருக்காரு. சோ இதுக்கு கிராஸ் கேள்வி நீதிபதிகள் அவங்க கேட்டிருக்காங்க. அப்படி நீங்க அமெரிக்க மக்களே அவங்க சொந்தமா பொருட்கள் எல்லாத்தையுமே தயார் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க தயாரிக்கக்கூடிய அந்த மூலப்பொருட்கள் எல்லாத்தையுமே அமெரிக்காவிலேயே கிடைக்குதா இல்ல வெளிநாட்டுல இருந்து பொருட்களை வாங்குறீங்களா அப்படின்னு கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டதுக்கு Trump அவரால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா அவங்க தயாரிக்கக்கூடிய மூலப்பொருட்கள் என்னமோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா வெளிநாட்டுல இருந்து தான் வர வேண்டியது இருக்கு. அதாவது நம்ம india, russia, China மாதிரியான நாடுகள்ல இருந்து வர வேண்டியது இருக்கு. அப்படி வந்தா அந்த பொருட்களுக்கு கண்டிப்பா அமெரிக்காவுக்கு உள்ள வர்றப்ப வரி அதிகமாகுது. என்னதான் இங்க அமெரிக்க மக்கள் சொந்தமா அவங்க பொருட்களை உற்பத்தி பண்ணாலும் வரி ஏறுறது என்னமோ ஏறுறதுதான். கண்டிப்பா அதிகப்படியான வரி விதிக்க வேண்டிய கட்டாயம் கண்டிப்பா மக்களுக்கு ஏற்படுது. இதனால நீங்க போட்டிருக்க இந்த பிளான் திட்டத்தால எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லையே அப்படின்னு அமெரிக்க நீதிபதிகள் பாத்தீங்கன்னா Trump அவருக்கு எதிராகவே அமெரிக்க நீதிபதிகள் இந்த மாதிரி வாதாடி இருக்காங்க. சோ இதுக்கப்புறமா Trump அவராலையும் பாத்தீங்கன்னா சரியான பதில் கொடுக்க முடியல. அதனால அமெரிக்க கோர்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா Trump அவர் விதிச்சிருக்க அந்த வரி செல்லாது அப்படின்னு அமெரிக்க நீதிபதிகள் Trump அவருக்கு எதிராகவே இந்த தீர்ப்பை இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே விடாத Trump அவர்கள் பாத்தீங்கன்னா அடுத்த கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணியிருக்காரு. அந்த கோர்ட்ல அவர் பண்ணிருக்க தாக்கல் பண்ணியிருக்க ஆதாரம் என்ன அப்படின்னா அமெரிக்க அதிபரா இருக்கிற அவருக்கு நிச்சயமா இப்படிப்பட்ட வரிகள் விதிக்கிறதுக்கான உரிமை இருக்கு, அதற்கான அதிகாரம் இருக்கு அப்படின்னு அவரு வாதாடி இருக்காரு. ஆனா அதுக்குமே கூட அமெரிக்க கோர்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவசர காலத்துல மட்டும்தான் அமெரிக்க அதிபர் இந்த மாதிரி அவசர கால வரிகளை மட்டும்தான் விதிக்க முடியும். அமெரிக்க அதிபரா இருக்கிற Trump அவருக்கு நேரடியா இந்த மாதிரி வணிகம் செய்யறப்ப மத்த நாட்டுக்கிட்ட இருந்து வர பொருட்களை வரி விதிக்கிறதுக்கான அனுமதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது அப்படின்னு இதுதான் அமெரிக்க அரசியல் சட்ட சாசனம் சொல்லுது அப்படின்னு அமெரிக்க அதிபருக்கு எதிராகவே நீதிபதிகள் இந்த அதிர்ச்சிகரமான தீர்ப்பை இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. சோ இதன் காரணமா அமெரிக்க நீதிமன்றத்துல இருந்தே இந்த தகவல் தீர்ப்பாக தற்போது வந்திருக்கிறது. அங்க இருக்கிற இந்திய மக்கள் எல்லாரையுமே பயங்கரமா கொண்டாட வச்சிருக்கு. முக்கியமா அமெரிக்க மக்கள், அதாவது இந்திய மக்கள் கிடையாது, அமெரிக்க மக்களே நம்ம இந்தியாவுக்கு சாதகமாகவும் அமெரிக்காவுக்கு எதிராக வந்திருக்க இந்த தீர்ப்பை அவங்க எல்லாருமே கூட வரவேற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நம்ம இந்தியா கூட வர்த்தகம், வணிகம், அதே போல நல்ல நட்புறவு நாடாக இருக்கணும் அப்படின்னு தான் அமெரிக்க மக்கள் அவங்களே விரும்புறாங்க.
இதனால Trump அவர் போட்டிருக்க வரியால மக்கள் அவங்க எல்லாருமே கடந்த ஒரு மாசமா எப்படி அவங்க எல்லாருமே ரொம்ப பெரிய அளவுல கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது அவங்க எல்லாருமே மகிழ்ச்சி அடையிற இந்த தருணத்துல இருந்தே பாக்குறப்ப தோணுது. ஆனாலுமே விடாத Trump, நான் அமெரிக்க அதிபரா இருக்கிற ஒரு நபர், நான் விதிச்சிருக்க இந்த வரி கண்டிப்பா யாரும் நீக்க கூடாது, நீக்கிறதுக்கான அனுமதி யாருக்கும் கிடையாது. நிச்சயமா இந்த வரி இருந்தாதான் அமெரிக்காவை என்னால ஒரு நல்ல வளரக்கூடிய நாடாக நகர்த்தி கொண்டு போக முடியும் அப்படின்னு கோர்ட்லயே தொடர்ந்து Trump அவர்கள் வாதாடி இருக்காரு. ஆனாலுமே நீதிபதிகள் அவங்க அதை ஏற்க மறுத்துட்டாங்க. Trump அவர் எல்லா நாட்டுக்கும் எதிராக விதிச்சிருக்க இந்த வரிக்கான சரியான காரணத்தை நீங்க சொல்ல தவறிட்டீங்க. அப்படி சரியான காரணம் இருந்தா கொடுங்க, அதை நாங்க பரிசீலனை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த நீங்க விதிச்சிருக்க இந்த ஐம்பது சதவீத டாரிஃப் வரியை எல்லா நாட்டுக்குமே அமலுக்கு நாங்களே கொண்டு வரோம். நீங்க சரியான காரணம் இதுக்காக கொடுக்காத பட்சத்துல நிச்சயமா நீங்க சொல்லியிருக்க இந்த காரணத்தை கோர்ட் ஏற்காது. இதனால பாதிப்படைய போறது நீங்க கிடையாது, மக்கள் தான். மக்கள் பாதிப்படைறத நிச்சயமா எக்காரணத்தை கொண்டும் கோர்ட் பார்த்துக்கிட்டு இருக்காது அப்படின்னு Trump அவர் விதிச்சிருக்க இந்த வரியை கோர்ட் கம்ப்ளீட்டா ரத்து பண்ணியிருக்காங்க. இதனால அமெரிக்க மக்கள் பயங்கரமா பாத்தீங்கன்னா நம்ம Modi அவர்கள் தான் ஜெயிச்சிருக்காரு அமெரிக்காவுல நடந்த இந்த வழக்குல. ஆனாலுமே அமெரிக்க மக்கள் Trump அவர் தோல்வி அடைஞ்சதையும் அதே போல நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர் ஜெயிச்சதை அமெரிக்க மக்கள் எல்லாருமே குஷியா சந்தோஷமா தற்போது எல்லாருமே கொண்டாடுறாங்க. இது அமெரிக்க அதிபர் Trump உள்நாட்டிலே அவருக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கு, அவரை எந்த அளவுக்கு மக்கள் எல்லாருமே வெறுக்கிறாங்க அப்படிங்கிறது தெளி தெளிவாக இன்னைக்கு நடந்த இந்த சம்பவத்தின் மூலியமா உலக அளவுல இருக்கிற மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்க முடியுது. சோ இதுக்கு அடுத்து Trump தொடர்ந்து அவர் என்ன பண்ண போறாரு, அமெரிக்க மக்களே அவர் முகத்துல கரிய பூசினது கண்டிப்பா அவர் தொடர்ந்து பதவியில வகிக்க போறாரா, இல்ல வெளியே போக போறாரா, இல்ல என்னதான் செய்ய போறாரு Trump அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.